அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு ராமநாதபுரத்தில் நடந்த ஒரு பகீர் சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ராமநாதபுரம் மாவட்டம் தாயுமான சுவாமி கோவில் தெருவை சேர்ந்தவர் தான் பன்னீர்செல்வம், வயது நாற்பது. இவர் கொத்தனாராக வேலை செய்து வருகிறார். இவருடைய மனைவிதான் சரண்யா, வயது முப்பத்தி ஏழு. இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு அஜய் வயது பதினாறு என்ற மகனும் அக்ஷிதா வயது பதினொன்று என்ற மகளும் உள்ளனர். மகன் பிளஸ் டூ தேர்வு எழுதியுள்ளார். மகள் ஆறாம் வகுப்பு படித்து உள்ளார். சரண்யா ராமநாதபுரம் அரசு ஆஸ்பத்திரி அருகில் உள்ள பல் ஆஸ்பத்திரி ஒன்றில் உதவியாளராக பணிபுரிந்து வந்துள்ளார். நன்றாக சென்று கொண்டிருந்த இந்த சரண்யாவின் திருமண வாழ்க்கையில் சமீப காலத்தில் புயல் வீசத் தொடங்கியது. செல்போனில் அவர் ஒரு வாலிபருடன் பேசி வந்ததாக கூறப்படுகிறது. இது பன்னீர்செல்வத்துக்கு தெரிய வந்தது. மனைவியை அவர் கண்டித்தும் உள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டும் உள்ளது. மேலும் சரண்யா கடன் வாங்கி அந்த காதலனுக்காக செலவு செய்தும் வந்தாராம். இதுவும் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனையை ஏற்படுத்தி உள்ளது. சில நாட்களுக்கு முன்னர் நடந்த தகராறில் ஆத்திரமடைந்த பன்னீர்செல்வம் சரண்யாவை அடித்துள்ளார். இது தொடர்பாக சரண்யா அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் அளித்த புகாரின்படி போலீசார் விசாரணை நடத்தி இருவரையும் சமரசம் செய்து அனுப்பி வைத்தும் உள்ளனர். இருப்பினும் மீண்டும் தகராறு ஏற்பட்டதால் சரண்யா அருகிலுள்ள தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். பின்னர் பெரியவர்கள் சமரசம் செய்து வைத்துள்ளனர். இதன் பின்னர் இரவு நேரத்தில் மட்டுமே சரண்யா போன் பேசுவதற்காக தந்தை வீட்டிற்கு தூங்கச் சென்று வந்ததாக கூறப்படுகிறது. எவ்வளவோ சொல்லியும் செல்போன் பேச்சை மனைவி கைவிடவில்லை என அவர் மீது பன்னீர்செல்வம் ஆத்திரத்தில் இருந்துள்ளார். நேற்று முன்தினம் நள்ளிரவில் வீட்டில் இருந்த கத்தியை எடுத்துக்கொண்டு மாமனார் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு மனைவி தூங்கிக் கொண்டிருந்த அறைக்குள் நைசாக சென்றுள்ளார். திடீரென சரண்யாவின் வாயை பொத்தி சரமாரியாக கத்தியால் குத்தியுள்ளார். இதில் சரண்யா துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். இரத்த வெள்ளத்தில் மனைவி பிணமானதை உறுதி செய்த அவர் அருகிலிருந்து அங்கிருந்து நேராக தனது வீட்டிற்கு வந்துள்ளார். மனைவியை கொலை செய்த கத்தியால் தன் வயிற்றிலும் சரமாரியாக குத்தி கொண்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். நள்ளிரவில் தந்தையை காணாமல் எழுந்து பார்த்த சிறுமி அக்ஷிதா வீட்டின் வெளியே வந்து பார்த்தபோது வாசல் பகுதியில் இரத்த வெள்ளத்தில் கிடந்த பன்னீர்செல்வத்தை பார்த்து அலறியுள்ளார். சிறுமியின் சத்தத்தை கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் இரத்த வெள்ளத்தில் கிடந்த பன்னீர்செல்வத்தை மீட்டு ராமநாதபுரம் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த டாக்டர்கள் பன்னீர்செல்வம் ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் தெரிவித்தனர். இதற்கிடையில் பன்னீர்செல்வம் இறந்த சம்பவம் பற்றி அறிந்த ராமநாதபுரம் கேணிக்கரை போலீசார் இது குறித்து விசாரிப்பதற்காக சரண்யாவின் தந்தை வீட்டிற்கு சென்றுள்ளனர். அங்கு சரண்யா கொலை செய்யப்பட்டு கிடந்தது தெரிய வந்தது. மனைவியை கத்தியால் குத்தி கொன்று கொன்றபோது மதுபோதையில் பன்னீர்செல்வம் இருந்துள்ளார். பன்னீர்செல்வம் தற்கொலை குறித்து அவரது அண்ணனான மாரிமுத்துவும் சரண்யா படுகொலை பற்றி அவரது தந்தையான சேதுவும் அளித்த புகாரின் அடிப்படையில் ராமநாதபுரம் கேணிக்கரை போலீசார் தனித்தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள். இது தொடர்பாக போலீசார் கூறும்போது, முதற்கட்ட விசாரணையில் மருத்துவத்துறை சார்ந்த பணியில் உள்ள வாலிபர் ஒருவருடன் சரண்யா நெருங்கி பழகியுள்ளார். இருவரும் நீண்ட நேரம் செல்போனில் பேசியும் வந்துள்ளனர். அந்த வாலிபரை தேடி வரும் வருகிறோம். அவர் சிக்கிய பின்னரே இந்த சம்பவங்களில் உள்ள பின்னணி குறித்து முழுமையாக தெரியவரும் என்றார். மனைவியை கொன்றுவிட்டு தன்னைத்தானே கத்தியால் குத்தி கணவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.